நாமளும் கூட நம்மக்கிட்ட பேசக்கூடியவர்களினுடைய பார்வையை வச்சு இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நம்ம தீர்மானிக்க முடியும். ஒருத்தர் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு வீட்டையே சுற்றி சுற்றி பார்க்குறாரு, அங்கே இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களையே பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த பார்வை நல்ல பார்வை கிடையாது, கண் திருஷ்டியை உண்டாக்கக்கூடிய ஒரு பார்வை. அதே மாதிரி ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் நம்மளுடைய கண்களை பார்த்து பேசணும், முகத்தை பார்த்து பேசணும். அந்த பார்வைக்கு மதிப்பு மரியாதை அதிகம். அதே பார்வை கழுத்துக்கு கீழே இறங்கி நம்மளை பார்த்து பேசுது அப்படின்னா அந்த நபரை அடியோட தவிர்க்கிறது நல்லது. இப்படி பார்வைகள் ஏராளம், அந்த பார்வைக்கான அர்த்தங்களும் ஏராளம். அதில் ஒரு பார்வை தான் இந்த கந்திஷ்டி, evileye அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த கந்திஷ்டி. இப்படி உங்களை எந்த வகையில் வேணாலும் ஒருத்தர் வந்து சங்கடப்படுத்தும் விதமாக பார்க்குறாரு, அந்த ஒரு பார்வை என்னுடைய குடும்பத்தில் அப்படி ஒரு தேவையில்லாத அதிர்வலைகளை உண்டு பண்ணுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய திவ்ய பொருள் venkadugu. இந்த venkadugu அப்படிங்கிறது கண் திருஷ்டியை அதிகம் இருக்குது அப்படின்னும் போது அந்த கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்கடுகுக்கு இருக்குது. காலையில் மாலையில் இந்த வெண்கடுகை பயன்படுத்தி தூபமாக போடும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை அடியோடு போக்கக்கூடியது.